Narpavi நண்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வினோத் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ மகா சிவராத்திரி பூஜை பற்றின வீடியோ. பூஜைக்கு போகிறதுக்கு முன்னாடி சிவலிங்கம்னா என்ன அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்ப்போம். சிவலிங்கம்னா என்ன அப்படிங்கிறதுல சிலவித தாத்பரியங்கள் இருக்குது. அதில் சுலபமாக புரிஞ்சுக்கிற மாதிரி சில விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். மிக சுலபமாக சொல்லுவதென்றால் சிவலிங்கம் என்பது படைப்பின் ரகசியத்தை உணர்த்துவது. மேல் பாதி ஆணாகவும் கீழ்பாதி பெண்ணாகவும் குறிப்பது. இது ரொம்ப பேசிக்கான ஒரு விளக்கம். இதோடைய அடுத்த லெவல் எக்ஸ்பிளனேஷன் எப்படி இருக்கும்னா, அருவமும் உருவமும் கலந்த ஒரு விஷயம்தான் இந்த சிவலிங்கம். உயிர் என்பது அருவமாய் இருப்பது. அந்த அருவத்தை உருவமாக உருவகப்படுத்தி நாம் பார்க்க வேண்டும் என்றால் இந்த சிவலிங்கம் அவசியம். உருவமாக இருந்து அருவமாக ஜனிப்பது அதுவே உயிர் எனப்படும். அந்த உயிரின் தாத்பரியத்தை, அந்த உயிரின் பிறப்பை குறிப்பதுதான் சிவலிங்கம். இந்த சிவலிங்கமானது நம்ம வீட்டில் சிவலிங்கம் வைத்து வழிபடலாமா? கண்டிப்பாக வழிபடலாம். எந்த மாதிரியான சிவலிங்கங்கள் வைத்து வழிபடணும்? சிவலிங்கங்களில் எந்த ஒரு மெட்டீரியலையும் வைத்து வழிபடலாம். அதாவது கிரானைட் கல்லினால் ஆனது, மார்பிள் கல்லினால் ஆனது, ஸ்படிகம், கிரீன் ஜேட், மரகதம், காப்பர், வெள்ளி, தங்கம், இதுபோல பல வகை மெட்டீரியல்களால் ஆன லிங்கங்கள் உள்ளன. இதில் எது வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். பிடித்து வைத்தால் பிள்ளையார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதே போல தான் லிங்கத்தையும் பிடித்து வைத்தாலும் லிங்கம்தான். அதற்காக மணல் லிங்கம் அதை வீட்டில் வைத்து வழிபடுவது சற்று சிரமமான காரியம். அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோன்னா, கல்லாலேயோ இல்லை வேறு ஏதாவது மெட்டல்களாலேயோ பண்ணின லிங்கத்தை வைத்து வீட்டில் வழிபடுறோம். சரி, எத்தனை லிங்கங்கள் வைத்து வழிபடலாம்? எத்தனை வேண்டுமானாலும் வைத்து வழிபடலாம். அதை நாம் மெயின்டைன் பண்ண வேண்டும். அதாவது இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு லிங்கம் இல்லை, ரெண்டு லிங்கம் இல்லை, மூணு லிங்கம் இல்லை, 5 லிங்கம் கூட வச்சுக்கலாம். ஆனால் கரெக்டாக அதற்கு தேவையான பூஜைகள் செய்ய வேண்டும். இந்த சிவ பூஜை யார் செய்யலாம்? யார் வேண்டுமானாலும் செய்யலாம். 7 வயது பெண், 7 வயது பையன், ஆண், பெண், வயதானவர்கள், இவர்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பூஜை செய்யலாம். மந்திர ஜபம் எடுத்துட்டு தான் இந்த சிவ பூஜை செய்யணுமா? மந்திர ஜபம் எடுத்துக்கிறது மிகவும் நல்லது. ஏனென்றால் மந்திர ஜபம் எடுப்பது குரு மூலியமாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி எடுத்துக்கொண்டால் இந்த சிவ பூஜையை தினமும் செய்ய வேண்டும். அதாவது நமது வாழ்வில் ஒரு பகுதியாக அது இருக்கும். ஒரு நாள் கூட விடாமல் செய்ய வேண்டும். பெண்களுக்கு அந்த மாத விளக்கான நாட்கள் மட்டும் விளக்கு உண்டு. மற்றபடி அவர்கள் தினமும் மந்திர ஜபம் எடுத்துக்கொண்டால் இந்த பூஜை செய்ய வேண்டும். அதற்கு பஞ்சாயதன பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு நீங்கள் குரு மூலியமாக மந்திர ஜபம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்று நான் உங்களுக்கு சொல்லப்போவது தினமும் செய்கின்ற அல்லது வாரத்தில் ஒரு நாள் செய்கின்ற அல்லது ஏதாவது முக்கியமான நாட்களில் செய்கின்ற ஒரு நார்மல் பூஜை தான். போட்டோ வைத்து இந்த பூஜை பண்ணலாமா? பொதுவாக சிவ பூஜை வந்து சிவலிங்கத்துக்கு தான் பூஜை பண்ணுவாங்க. நீங்கள் எல்லா கோவில்லையும் பார்க்கலாம், தெற்கிலும் சரி வடக்கிலும் சரி. வடக்கில் சில கோவில்களில் சிவனின் உருவம் கூட உண்டு. ஆனாலும் அங்கு அபிஷேகம் நடப்பது லிங்கத்திற்கு தான். ஆக சிவ பூஜை செய்ய வேண்டும் என்றால் லிங்கம் அவசியம். அந்த லிங்கமானது எந்த ஒரு மெட்டீரியலிலும் இருக்கலாம், கல்லிலும் இருக்கலாம், தங்கத்திலும் இருக்கலாம், மார்பிலிலும் இருக்கலாம். வாங்க பூஜைக்கு போகலாம். பூஜையின் முதல் ஸ்டெப்பு, மணப்பலகை போட்டு கோலம் வரைஞ்சிருங்கோ. அப்புறம் ரெண்டு விளக்கு ஏற்றிடுங்கோ. ரெண்டு விளக்கு இல்லைனாலும் ஒரு விளக்கு கூட ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து ரெண்டு விளக்கு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன், அப்புறமா ஏற்றிடுவேன். இந்த கோலமானது, இதுக்கு பேர் சிவன் கண் கோலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நீங்கள் கூகுளில் தேடினாலும் உங்களுக்கு கிடைக்கும், சிவன் கண் கோலம். ரெண்டு விளக்கு வேணும். இதை முதல்ல ரெடி பண்ணிக்கணும். இதற்கு அடுத்த ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா விளக்கு ஏற்றிடுங்க. அப்புறம் வந்து பிள்ளையார் வச்சுருங்க. பிள்ளையார் இல்லாமல் நம்ம எந்த ஒரு காரியத்தையும் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. கணபதியை வச்சப்புறம்தான் நம்ம வந்து பூஜையை ஆரம்பிக்கணும். இது சிவ பூஜைங்கிறதுனால நான் வந்து சிவலிங்கம் வச்சுருக்கேன். இது வந்து ஒயிட் கலரில் இருக்கும் இந்த சிவலிங்கம். இது வந்து மார்பிள் சிவலிங்கம் அது. அப்புறம் சிவனுக்கு முன்னாடி நந்தியும் வச்சுருக்கேன். நந்தி இருக்கிறவங்க அதை வைக்கலாம், இல்லாதவங்களுக்கு அது தேவையில்லை. ஏன்னா திடீர்னு போய் வாங்குறது ரொம்ப கஷ்டம். பட் நான் இது வந்து முன்னாடியே நான் வச்சுட்டு இருக்கிறதுனால நான் இங்கே வச்சுருக்கேன், அவ்வளோதான். இப்போ வந்து சுவாமியை வந்து ஆவாகனம் பண்ண போகிறோம். ஆவாகனம் பண்ண போகிறோம்னா இங்கே வந்து உக்காத்த போகிறோம்னு அர்த்தம். நான் வந்து இதை ஃபிசிக்கலாக இவரை வந்து இங்கே உட்கார வச்சுருந்தாலும் அவர் வந்து அருவமாக இங்கே வந்து அமரணும் அப்படின்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்க போகிறேன். எப்படி பிரார்த்தனை பண்ண போகிறேன்னா, அதுக்கு ஒரு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை சொல்லி நான் வந்து இந்த பூஜையை பண்ண போகிறேன். இந்த மந்திரம் தெரியலன்னா உங்களுக்கு தெரிஞ்ச தேவாரம் திருவாசகத்துலேருந்து ஏதாவது ஒரு பதிகத்தை படித்து அவரை ஆவாகனம் பண்ணலாம். இப்போது உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், சிவலிங்கத்துக்கு ஏன் நான் குங்குமம் வைக்கலை அப்படின்ட்டு. அது பின்னாடி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வரும். சுவாமியை வந்து வரவேற்கிறோம். எப்படி வரவேற்கிறோம்னா கண்ட பூஜை செய்து வரவேற்கிறோம். அதாவது ஆகமார்த்தம் தூ தேவானாம் கமனார்த்தம் தூ ரட்சசாம் கண்டாரதம் கிரௌம் யாதவ் தேவதாகன காரணம் அப்படின்னு சொல்லி மணியை வந்து ஒலிக்க விடணும்.
இந்த மந்திரம் தெரியல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு தெரிஞ்ச தேவாரம், திருவாசகம், அப்போ அதுலேருந்து ஏதாவது ஒரு பதிகத்தை சொல்லி இந்த மணியை ஒலிக்க விடலாம். இப்போ அடுத்தது வந்து கலச பூஜை. கலச பூஜைனா அந்த கலசம் கிடையாது, அதாவது நம்ம தண்ணீர் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த கலச பூஜை. இப்போ வந்து நம்ம யூஸ் பண்ணுற சில தண்ணிகள், அந்த ஜலத்தை வந்து புண்ணிய நதி நீர் அவாள்லாம் வருவா அப்படின்னு சொல்லி, இல்லை வரணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு போர்ஷன் தான் இந்த அடுத்த ஸ்டெப்பு பூஜை. உங்கள் பஞ்சபாத்திர உத்திரணியில் இந்த மாதிரி கையை வச்சுண்டு நீங்கள் இந்த மாதிரி சொல்லலாம். இந்த பாரத புண்ணிய பூமியில் இருக்கும் அத்தனை ஜீவ நதிகளும் இந்த கலசத்தில் எழுந்தருளட்டும். அந்த மாதிரி சொன்ன பிறகு இதிலிருந்து கொஞ்சம் தண்ணீர் எடுத்து நாம் தலையிலையும் இங்கே பூஜைக்கு தேவையான சாமான்கள் எல்லாவற்றிலையும் தெளிக்க வேண்டும். அதாவது இது எதுக்குன்னா நம்மளுடைய பூஜை பாத்திரங்கள், அதற்கு தேவையான புஷ்பங்கள்லாம் அதை வந்து புனிதப்படுத்துவதற்காக. அடுத்த ஸ்டெப்பு வந்து குரு தியானம். குரு தியானம்னா அதாவது மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்னு சொல்லியிருக்கா இல்லையா. நம்ம தெய்வத்தை பூஷிக்கிறதுக்கு முன்னாடி குருவை பூஜை செய்யணும். குரு பூஜைனா வேற ஒன்றும் கிடையாது, குருவை வந்து வணங்கணும். குருவை வணங்குறதுக்கு எப்படி பண்ணலாம்? ஸ்ரீ குருபியோ நமக அப்படின்னு சொல்லி குருவை வணங்கலாம். இல்லை உங்களுக்கு குருவை பற்றின வேறு ஸ்லோகங்கள் தெரிஞ்சால் சொல்லலாம். குரு பிரம்மா குரு விஷ்ணு இந்த ஸ்லோகத்தை தெரிஞ்சால் நீங்கள் சொல்லலாம். நான் சொல்கிறேன் இப்போது. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாஸ்தா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே சர்வ லோகானாம் விஷதே பவரோகிதாம் நிஷயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியே நமோ நமக. அதற்கு அடுத்து பார்த்தீங்கன்னா கணபதியை நம்ம வணங்கணும். எப்படி வணங்குறது? உங்களுக்கு தெரிஞ்ச சில சின்ன ஸ்லோகங்கள் சொல்லி வணங்கலாம். கஜானனம் பூதகணாதி சேவிதம் கவித்தஜம் பூர்பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கணபதியை வணங்கலாம். இது முடிஞ்ச பிறகு ஸ்லோகத்தை சொல்லிட்டு நீங்கள் பூ மலர் சமர்ப்பணம் பண்ணுங்க. அடுத்து சங்கல்பம் பண்ணிக்கணும். என்ன சங்கல்பம் பண்ணிக்கணும்னா, நம்ம சிவ பூஜை பண்ண போகிறோம். அந்த சிவ பூஜை வந்து கரெக்டாக நடக்கணும், நிம்மதியாக நடக்கணும், நன்றாக நடக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு இந்த சங்கல்பம் பண்ணிக்க போகிறோம். எப்படி பண்ணிக்கிறது? அதற்கு ஒரு ஸ்லோகம் இருக்குது. அந்த ஸ்லோகத்தை சொல்லி இந்த சங்கல்பத்தை பண்ணிக்கணும். இந்த ஸ்லோகத்தை நான் வந்து ஸ்லைடாக அதில் உங்கள் வீடியோவில் ஆட் பண்ணுறேன். இந்த மாதிரி ஒரு அக்ஷதை எடுத்துக்கணும். அக்ஷதையை வந்து இடது கையில் வச்சு வலது தொடையில் வச்சுண்டு மமோபாத்த சமஸ்த துருகக்ஷேத்வார ஸ்ரீ பரமேஸ்வர பீர்த்தியர்த்தம் சர்வ பாப விநாசனார்த்தம் அஸ்மின் காலே சிவபூஜாம் கரிஷே அப்படின்னு சொல்லி இந்த அட்சதையை வந்து வடக்கு நோக்கி போடணும். தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனை நாட்பணிந்தேத்து அருள் செய்த பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மான் இவனன்றே அப்படின்னு சொல்லி மலர் சமர்ப்பணம் செய்யணும். அஸ்மின் சிவலிங்கே ஸ்ரீ மகேஸ்வரம் ஆவாஹயாமி அப்படின்னா இங்கே வந்து மகேஸ்வரன் ஆவாகனம் பண்ணியாச்சு அப்படின்னு அர்த்தம். ஓம் பவாய தேவாய நமக ஆசனம் சமர்ப்பயாமி அப்படின்னு மறுபடியும் பூ சமர்ப்பணம் செய்யணும். ஓம் சர்வாய தேவாய நமக அப்படின்னு சொல்லி இந்த நீரை வந்து இன்னொரு பாத்திரத்தில் விடணும். இது எப்படின்னா இதுக்கு வந்து அர்த்தம் வந்து வேற எதுவும் கிடையாது. நம்ம மாத்துக்கு வந்து கடவுள் வந்திருக்கார், அவர் காலை அலம்பணும் அப்படிங்கிறத உடைய ஒரு பாவனை தான் இந்த சர்வாய தேவாய நமக அப்படின்னு சொல்லி அந்த அவர் காலை அலம்புறோம், அவர் பாதத்தை வந்து அலம்புறோம் அப்படிங்கிற ஒரு பாவனை. அந்த அதுக்காகத்தான் இந்த தண்ணியை எடுத்து இந்த தட்டில் விடுறது. அடுத்து வந்து சுவாமி நம்ம மாத்துக்கு வந்தாச்சு. அப்போது அவருக்கு வந்து ஏதாவது கொடுத்து உபச்சாரம் பண்ணுறோம். அதற்கு பேர் தான் இந்த மதுபர்க்க பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு வந்து உங்களுக்கு உங்களால் முடிஞ்ச கல்கண்டு, இல்லை சில நட்ஸு, இல்லை வெல்லம், இந்த மாதிரியான சின்ன விஷயங்களை ஒரு கிண்ணத்தில் எடுத்து சுவாமிக்கு சமர்ப்பணம் செய்யலாம். எப்படி சமர்ப்பணம் செய்யலாம்னா, நான் வந்து நட்ஸு வச்சுருக்கேன். வச்சுட்டு ஓம் சாரு விக்கிரகாய நமக மதுபக்கம் சமர்ப்பயாமி அப்படின்னு சொல்லி சுவாமிக்கு முன்னாடி வைக்கணும். அப்புறம் எடுத்துருங்க. இப்போ வந்து சுவாமிக்கு வந்து ஸ்நானம் பண்ண போகிறோம், அதாவது அபிஷேகம் பண்ண போகிறோம். எப்படி அபிஷேகம் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஓம் ஸ்ரீ கங்காதராய நமக ஸ்நானம் சமர்ப்பயாமி. இனிமே அவருக்கு அபிஷேகம் பண்ண போகிறோம். என்ன மாதிரியான அபிஷேகங்கள் பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா பலவித அபிஷேகங்கள் பண்ணலாம். ஒவ்வொன்றுத்துக்கும் தனித்தனி பலன்கள் உண்டு. நான் இன்றைக்கி பண்ண போகிறது பார்த்திங்கன்னா பால் அபிஷேகம், அப்புறம் வந்து இளநீர் அபிஷேகம், அப்புறம் சந்தன அபிஷேகம், இந்த மூணு நான் பண்ண போகிறேன். இப்போ வந்து நம்ம வந்து அபிஷேகம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அபிஷேகத்துக்கு தேவையான ஜலங்கள்லாம் நான் எடுத்து வச்சுட்டேன். ஸோ முதல் இந்த அபிஷேகம் பண்ணுறப்போ ஓம் நம சிவாய சொல்லிகிட்டே நம்ம பண்ணணும். அதுதான் விசேஷம். அதை சொல்ல மறந்துடக்கூடாது. ஓம் நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய முதல்ல அபிஷேகம் வந்து நான் இளநீர் அபிஷேகம் தான் பண்ண போகிறேன். இதில் வந்து நீங்கள் வந்து சந்தன குங்குமம் இடணும். இந்த சந்தன குங்குமம் இடுறதுப்போ நீங்கள் வந்து மோதிர விரலை தான் யூஸ் பண்ணணும், மற்ற எந்த விரலையும் யூஸ் பண்ணக்கூடாது. இதுதான் கரெக்டான ப்ரொசீஜர். சிவலிங்கம் பெருசாக இருக்கிறப்ப தான் அவங்க வந்து கோவிலில் வந்து என்ன பண்ணுவாங்க, 5 விரலையும் யூஸ் பண்ணுவாங்க. பட் நம்ம சிவலிங்கம் வந்து சின்ன சிவலிங்கங்கிறதுனால நம்ம வந்து மோதிர விரலை தான் யூஸ் பண்ணணும். இதை வந்து மறக்காமல் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் குங்குமம் இடணும். இப்போ வந்து நம்ம வந்து இளநீரால் அபிஷேகம் பண்ணியிருக்கோம். இந்த அபிஷேகம் பண்ணி முடிச்சாச்சு இல்லையா? இப்போ வந்து தூப தீபம் காட்டி அடுத்த அபிஷேகம் போகணும். அடுத்து தீபம் காமிக்கணும். இந்த தீபத்துக்கான விளக்கு வந்து நாங்கள் வந்து பசு நெய் வச்சுருக்கேன். நீங்கள் நார்மல் நல்லெண்ணெய் கூட யூஸ் பண்ணலாம், தவறு கிடையாது. இப்போ முதல்ல இளநீர் அபிஷேகம் பண்ணோம் இல்லையா? இப்போ மறுபடியும் தண்ணீர் விட்டு மறுபடியும் ஜல அபிஷேகம் பண்ணணும். நார்மல் ஜலம். ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய. இப்போ பாலாபிஷேகம் பண்ணுறோம். ஓம் நம சிவாய. இந்த பாலாபிஷேகத்தை வந்து நான் ஒரு தனியாக ஒரு டம்ளரில் பிடிச்சி எடுத்து வச்சுட்டேன். இப்போ மறுபடியும் சந்தன குங்குமம் இடணும். இப்போ மறுபடியும் ஜலத்தால் அபிஷேகம் பண்ணுறோம். ஏன்னா அந்த பாலெல்லாம் அதில் ஒட்டின்னு இருக்கும். ஸோ அதை வந்து அதுக்காக தான் மறுபடியும் ஜலத்தால் அபிஷேகம் பண்ணுறோம். சிவன் வந்து அபிஷேக பிரியன். ஸோ அதனால் நீங்கள் எத்தனை அபிஷேகம் வேணாலும் பண்ணலாம். அது உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லா வித அபிஷேகமும் பண்ணலாம். தயிரால், பாலால், பஞ்சாமிர்தத்தால், பன்னீரால், இந்த மாதிரி எதால் வேணாலும் அபிஷேகம் பண்ணலாம். அவர் வந்து அபிஷேக பிரியன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவளுக்கு அபிஷேகம் பண்ணணும்னா அவ்வளோ பிடிக்குமா அவருக்கு. இப்போது சந்தன அபிஷேகம் பண்ண போகிறோம் பாருங்க. ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய.
இப்போ வந்து உங்கள்கிட்ட வஸ்திரம் வந்து சாத்துறதுக்கு இல்லை, அப்படி இல்லைன்னா அந்த வஸ்திரத்தை வந்து இங்கே அரேஞ்ச் பண்ணுறதுக்கு வசதி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி பண்ணலாம். ஓம் ஸ்ரீ வியாக்கர சர்மோத்ரியாய நமக வஸ்திரம் சமர்ப்பயாமி, வஸ்திரார்த்த புஷ்பம் சமர்ப்பயாமி அப்படின்னு சொல்லி புஷ்பம் சமர்ப்பணம் பண்ணலாம். அதாவது வஸ்திரத்துக்கு பதிலாக இந்த புஷ்பத்தை வந்து வஸ்திரமாக வச்சுங்கோ அப்படின்னு சொல்கிற மாதிரி அதுக்கு அர்த்தம். அதே மாதிரி தான் ஆபரணத்துக்கும். ஆபரணம் இருந்தால் இதில் போடலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் ஓம் ஸ்ரீ சர்வாபரண பூஷிதாய நமக ஆபரணம் சமர்ப்பயாமி, ஆபரணார்த்த புஷ்பம் சமர்ப்பயாமின்னு சொல்லி அந்த புஷ்பத்தை வந்து ஆபரணமாக சமர்ப்பணம் பண்ணலாம். இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு நம்ம வந்து வில்வாஷ்டகம் சொல்லி பூஜை பண்ணால் ரொம்ப மிக சிறப்பு. அதனால் நான் இன்றைக்கி வந்து வில்வாஷ்டகம் சொல்லி இந்த பூஜை பண்ண போகிறேன். மொத்தம் இதில் வந்து 16 ஸ்லோகங்கள் உண்டு. இந்த 14 ஸ்லோகத்தையும் நான் உங்களுக்கு வந்து ஸ்லைடு போடுறேன், தமிழ்லேயே ஸ்லைடு போடுறேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைனாலும் கூகுள்லேயும் நீங்கள் போய் வில்வாஷ்டகம் அப்படின்னு தேடினீங்கன்னா இது உங்களுக்கு கிடைக்கும். ஒவ்வொரு ஸ்லோகத்தோட முடிவுலையும் வில்வத்தால் அர்ச்சனை பண்ண போகிறோம். இது வந்து நான் கடையிலேருந்து வில்வம் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து ரெகுலராக கிடைக்கும், ரொம்ப எல்லா கோவில் வாசல்லையும் இந்த வில்வ இலை வந்து கிடைக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக மகா சிவராத்திரி அன்னைக்கு வில்வத்தால் நீங்கள் அர்ச்சனை பண்ணிங்கன்னா அவ்வளோ நல்ல விஷயம் அது. கண்டிப்பாக அதை பண்ணுங்கள். நீங்கள் வந்து ஒன்றுமே இல்லைனாலுமே ஓம் நம சிவாயன்னு சொல்லி 2 வில்வத்தை வந்து சுவாமிக்கு வச்சாலே அவ்வளோ புண்ணியம் அது. கண்டிப்பாக இதை வந்து மறக்காமல் பண்ணுங்கள். அபிஷேகம் பண்ணலைனாலும் பரவாயில்ல, இல்லை வேறு எந்த ஒரு ஸ்லோகம் சொல்லலைனாலும் பரவாயில்ல, வில்வத்தால் 2 அர்ச்சனை பண்ணி ஓம் நம சிவாய அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு வந்து அவ்வளோ புண்ணியம் கிடைக்கும். திரிதளம் திரிகுணாகரம் திரிநேத்திரம் ச திரியாயுதம் திரிஜன்ம பாப சம்ஹாரம் ஏக வில்வம் சிவார்ப்பணம். த்ரிசா கை பில்வ பத்ரைச்ச அச்சிரைச்ச கோமலை சுபேக தவ பூஜாம் கரிஷ்யாமி ஏக வில்வம் சிவார்ப்பணம். கோடி கன்யா மகாதானம் திலபர்வத கோடயக காம்சனம் ஷீலதானேன ஏக வில்வம் சிவார்ப்பணம். காசி கஷேத்திர நிவாசம் ச கால பைரவ தரிசனம் பிரயாகே மாதவம் த்ரிஷுட்வா ஏக வில்வம் சிவார்ப்பணம்.
இந்துவாரே விரதம் ஸ்திதித்வா நிராஹாரோ மகேஸ்வரா நிக்தம் ஹௌஷ்யாமி தேவே ஏக வில்வம் சிவார்ப்பணம். ராமலிங்க பிரதிஷ்டாச வைவாகிக ஹிருதம் ததா தடாகாணிச சம்தானம் ஏக வில்வம் சிவார்ப்பணம். அகம்ட பில்வ பத்ரம் ச ஆயுதம் சிவபூஜனம் ஹிருதம் நாம சகசிரேண ஏக வில்வம் சிவார்ப்பணம். சாலக் ராமேஷு விப்ராணாம் தடாகம் ச தசகூபயோ யஜ்னகோடி சகசிரேச ஏக வில்வம் சிவார்ப்பணம். தம்தி கோடி சகசிரேஷு அஸ்வமேத சதக்ரதௌ கோடி கன்யா மகாதானம் ஏக வில்வம் சிவார்ப்பணம். பில்வானாம் தர்சனம் புண்ணியம் ஸ்பர்சனம் பாபநாசனம் அகோர பாப சம்ஹார ஏக வில்வம் சிவார்ப்பணம். சகசிரவேத பாடேஷு பிரம்மஸ்தாபன முஷ்யதே அநேக விரத கோடீனாம் ஏக வில்வம் சிவார்ப்பணம். அன்னதான சகசிரேஷு சகசிரேயோ நயனம் ததா அநேக ஜன்ம பாபானி ஏக வில்வம் சிவார்ப்பணம். பில்வஸ்தோத்திரமிதம் புண்ணிய படேத் சிவ சந்நிதௌ சிவலோக வாப்னேதி சிவேன சக மோததே. வேதம் நான்கிலும் மெய்ப்பொருள் ஆவது நாதம் நாமம் நமச்சிவாயவே. நம்ம வந்து வில்வம் வில்வாஷ்டகம் சொல்லி அர்ச்சனை பண்ணோம் இல்லையா, அதே ஃபாலோ பை இப்போ வந்து அஷ்டோத்தர சத நாமாவளி சொல்லி அர்ச்சனை பண்ணலாம். நீங்கள் உங்களால் வந்து வில்வாஷ்டகம் சொல்ல முடியலனாலும் இந்த அஷ்டோத்தர சத நாமாவளி சொல்லி அர்ச்சனை பண்ணலாம். அர்ச்சனைக்கு வந்து நீங்கள் வில்வம் யூஸ் பண்ணலாம், புஷ்பம் யூஸ் பண்ணலாம். என்ன மாதிரியான புஷ்பம்னா ரோஸ் யூஸ் பண்ணலாம், மல்லிகை யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரி சாதாரணமாக கிடைக்கிற நல்ல வாசனையான புஷ்பங்களை யூஸ் பண்ணணும். வாசனை இல்லாத புஷ்பங்களை நீங்கள் வந்து பயன்படுத்தக்கூடாது. இந்த அஷ்டோத்திர சத நாமாவளியும் நான் ஸ்லைடு போடுறேன், எங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் அது வந்து போட்டு வைக்கிறேன், நீங்கள் அதுலேருந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓம் ஹராய நமக, ஓம் அவ்யக்தாய நமக, ஓம் சகசிராட்சாய நமக, ஓம் சகசிரபதே நமக, ஓம் அபவர்.
இப்போ வந்து அஷ்டோத்தர சத நாமாவளி முடிஞ்செடுத்து இப்போ வந்து தூபம் காமிக்க போகிறோம். இந்த தூபத்துக்கு நீங்கள் ஓம் நம சிவாய சொல்லி தூபம் காமிக்கலாம். ஓம் நம சிவாய. தீபம் காமிக்க போகிறோம். ஸ்ரீ ஜோதீஸ்வர ரூபாய நமக. ஓம் நம சிவாய. அடுத்து வந்து நம்ம நெய்வேத்தியம் பண்ண போகிறோம். நெய்வேத்தியத்துக்கு சிவனுக்கு வந்து நெய்வேத்தியம் பண்ணுறது வந்து ரொம்ப சுலபமான ஒரு விஷயம். நீங்கள் வந்து சாதம் நெய்வேத்தியம் பண்ணலாம், பழம் நெய்வேத்தியம் பண்ணலாம், பால் நெய்வேத்தியம் பண்ணலாம். ரொம்ப சிம்பிளான ஒரு உணவு தான் நெய்வேத்தியம் பண்ணுறோம். நான் இன்றைக்கி வந்து வெத்தலை பாக்கு பழம் நெய்வேத்தியம் பண்ணுறேன். ஓம் பிராணாய ஸ்வாஹ, ஓம் அபானாய ஸ்வாஹ, ஓம் வியானாய ஸ்வாஹ, ஓம் உதானாய ஸ்வாஹ, ஓம் சமானாய ஸ்வாஹ, ஓம் பிரம்மணே ஸ்வாஹ. நைவேத்தியம் ஸ்ரீ வேதயாமி. ஓம் அச்சுதாய நமக, ஓம் அனந்தாய நமக, ஓம் கோவிந்தாய நமக. இப்போ வந்து கற்பூர ஆரத்தி காமிக்க போகிறோம். நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுரந்தகாய திரிகாலாக்னி காலாய காலாக்னி ருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி. இப்போ வந்து மறுபடியும் புஷ்பாஞ்சலி செய்ய போகிறோம். குழந்தைகள்கிட்ட புஷ்பங்கள் கொடுத்து அவளை வந்து போட சொல்லுங்க. அப்படியே பகவானை நமஸ்காரம் பண்ணிக்கணும். வேத நாயகன், வேதியர் நாயகன், மாதின் நாயகன், மாதவர் நாயகன், ஆதி நாயகன், ஆதிரை நாயகன், பூதநாயகன், புண்ணியமூர்த்தியே நமோ நம. இதுதான் பேசிக் சிவ பூஜை. இது வந்து மந்திர ஜபம் எடுத்துட்டு பண்ணுற பூஜை கிடையாது. இது வந்து சாதாரணமாக நம்ம வீட்டில் பண்ணுற பூஜைகள். மந்திர ஜபம் எடுத்துட்டா இன்னும் பலவித மந்திரங்கள் நம்ம சொல்கிற மாதிரி இருக்கும். இன்னும் பலவித ஸ்டெப்ஸ் உண்டு அதில். இப்போ நம்ம பண்ணினது ரொம்ப பேசிக்கான ஒரு ஸ்டெப். இதை வந்து கண்டிப்பாக இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து பண்ணணும். இது வந்து நான் பேசிக்கலாக வந்து என்னுடைய தந்தையார் அவரிடம் இருந்து கற்றுண்டது. ஆனால் என்னுடைய தந்தையார் வந்து இன்னும் பல விதமாக பண்ணுவார். அவர் அளவுக்கு என்னால் இன்னும் நான் ப்ராக்டிஸ் பண்ணலை. இன்னும் நிறைய மந்திரங்கள் உண்டு அதுக்கு. இது வந்து எல்லோருக்கும் முடியணும் அப்படிங்கிறதுக்காக நான் நிறையா வந்து தமிழ்படுத்தி சில விஷயங்களை வந்து எளிமைப்படுத்தியிருக்கேன். இதை வந்து கண்டிப்பாக வந்து எல்லோரும் இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு கண்டிப்பாக வந்து இந்த பூஜை பண்ணணும். மறக்காமல் பண்ணுங்கள். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் என்னை வந்து கேட்கலாம். இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு எல்லா கோவில்லையும் 6 கால பூஜை நடக்கும். அவ்வளோ தடவையும் பூஜை பண்ணுவாங்க. இதே மாதிரி நம்ம வீட்டில் கூட நம்ம வந்து காலை அப்புறம் உச்சிகால பூஜை, சாயங்காலம், அப்புறம் வந்து இரவு பூஜை, அப்புறம் மறுபடியும் மிட் நைட் பூஜை, இந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். சின்ன பூஜையாக இருந்தாலும் இத்தனை தடவை பண்ணுறது வந்து கொஞ்சம் சிரமமான காரியம். அட்லீஸ்ட் நம்ம வந்து ஒரு தடவையாவது பண்ணுவோம். நான் நார்மலாக எப்போ பண்ணுவேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் வந்து குளித்து முடிச்சுட்டு வந்து பண்ணுவேன். ஒரு 9லேருந்து 10 மணிக்குள்ளே நல்ல நேரம் பார்த்துட்டு பண்ணுவேன். ராகு காலம்னா பண்ண மாட்டேன், அதுக்கு முந்தின காலத்தில் கண்டிப்பாக பண்ணுவேன் இதை. சிவராத்திரி அன்றைக்கி கண்டிப்பாக விரதம் இருக்கணும். ஒரு பொழுது விரதம் வந்து அதாவது ஒரு பொழுது தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நைட்டு டின்னர் மட்டும் மிதமான உணவாக எடுத்துக்கணும். இதை பற்றின ஒரு வீடியோ வந்து முன்னாடியே நாங்கள் போட்டிருக்கோம், நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக சிவராத்திரி அன்னைக்கு ராத்திரி வந்து முழிக்கணும். முழிச்சுண்டு சிவநாமம் சொல்வது மிகவும் நல்லது. அது வந்து ஒரு வருடம் முழுதும் நீங்கள் பண்ணின பூஜைக்கான பலன்கள் வந்து மகா சிவராத்திரி அன்னைக்கு முழிச்சிருந்து சிவநாமம் சொன்னால் நமக்கு கிடைக்கும். அதே போல் சிவராத்திரி முடிஞ்ச அடுத்த நாள் வந்து கண்டிப்பாக முழித்திருக்கணும். அது ஏன் முழித்திருக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, அந்த சிவராத்திரியே வந்து பிரளய காலம் முடிஞ்சு படைப்பு தொழிலை ஆரம்பிக்கிறதுக்கு கடைசி நாள், அதாவது முதல் நாள்னு சொல்லலாம். பிரளய காலம் முடிஞ்சு இந்த சிவராத்திரி முடிஞ்ச அப்புறம்தான் படைப்பு தொழில் ஆரம்பிக்கப்பட்டது. ஸோ அந்த படைப்பு தொழில் ஆரம்பிக்கப்பட்டதுனால அன்று வந்து முழித்து கொண்டே இருந்தால் மிகவும் நல்லது. ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்ல மறந்து போயிட்டேன். இந்த சிவ பூஜை பண்ணுறப்போ மிக முக்கியமாக நம்ம மறக்காமல் இருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இந்த சிவ பூஜை, அதாவது இந்த சிவலிங்கம் வந்து நம்மளுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கும். அதாவது நம்ம என்ன நினச்சி வேண்டிக்கிறோமோ அது வந்து கிடைக்கணும்னு அது ஆசீர்வாதம் பண்ணும். ஸோ நம்ம வந்து நல்ல சிந்தனைகளோட தான் இந்த சிவ பூஜையை செய்யணும். அப்படி இல்லைன்னா அது வந்து மிகப்பெரிய பாவமாகும். நம்ம வந்து எதிர்மறை எண்ணங்களை கொண்டு அதே நேரத்தில் இந்த சிவபூஜை செய்வது மிகவும் தவறான ஒரு விஷயம். ஆக சிவபூஜை செய்கிறப்போ நல்ல நேர்மறை எண்ணங்களாக இருக்க வேண்டும். நல்ல எண்ணத்தோட எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும், அனைவருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் அப்படின்னு நினச்சிண்டு நம்ம வேண்டிண்டான்னா கண்டிப்பாக நம்ம வேண்டியது கிடைக்கும். இதை வந்து மறக்கவே கூடாது. இந்த சிவ பூஜை பண்ணுறப்ப முக்கியமாக சிவலிங்கத்தை ஹேண்டில் பண்ணுறப்போ நம்ம நேர்மறை எண்ணங்களோட தான் இருக்கணும். இதை வந்து கண்டிப்பாக மறக்காமல் எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நண்பர்கள், please like, comment and share. முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பக்கத்தில் இருக்கும் பட்டனை கிளிக் பண்ண மறக்காதீங்க. வேதம் நான்கெனும் மெய்ப்பொருள் ஆவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. நன்றி, வணக்கம்.